எனது யூடியூப் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் தேமுதிக கட்சியினர்களுக்கும் விஜயகாந்தின் மனைவியும் தேமுதிகவின் தலைவியுமாகிய அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் வணக்கம் செய்து இந்த பதிவை செய்கின்றேன். நீங்கள் இன்னும் எந்த கட்சியோடு சேர சேர வேண்டும் என்ற முடிவை இன்னும் நீங்கள் எடுக்கவில்லை. தயவு செய்து பிரேமலதா அம்மா அவர்களே, நன்கு சிந்தித்து முடிவெடுங்கள். பல ஆண்டுகளாக நீங்கள் தோல்வி, உங்கள் கட்சி தோல்வியைத்தான் தழுவி கொண்டிருக்கிறது. காரணம், நீங்களோட உங்களோட முடிவு சரியாக எடுக்காதது தான் காரணம். கடந்த முறையே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்திருந்தால் அருமையாக வெற்றி பெற்றிருப்பீர்கள். இப்பயும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்தால் உங்களுக்கோ உங்கள் தம்பிக்கோ உங்கள் மகனுக்கோ ஒரு எம்பி சீட்டு கிடைக்கும். அதே சமயத்தில் அவர்கள் கொடுக்கும் சீட்டில் உங்களுக்கு கிடைப்பது தோல்வி அல்ல, எம் எம்எல்ஏ சீட். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் சேர்ந்தீர்களானால் அவர்கள் பத்து சீட்டு கொடுக்கிறார்களோ எட்டு சீட்டு கொடுக்கிறார்கள் என்றால் அந்த எட்டு சீட்டு உங்களுக்கு எம்எல்ஏவாக ஆகும். ஆனால் அதை விட்டுவிட்டு அவர் சொல்கிறார்கள், இவர்கள் சொல்கிறார்கள், ஓ விஜய்க்கு கூட்டம் வருகிறது அப்படி இப்படி என்று உங்கள் மனதை மாற்றி அந்த மந்த அந்த மண் குதிரை விஜய் என்ற பொய் பிறவியின் பின்னால் போனால் தாய் தகப்பனை மதிக்காத அவங்களுக்கு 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 ஒரு மதிப்பளிப்பா மதிப்பளிப்பா மதிப்பளிப்பு மதிக்காத ஒரு பொறுக்கி பையன் விஜய். அவன் பின்னால் போனால் அவன் குடும்பத்தையே விட்டு விலகி இருக்கிறான், மனைவியோடு வாழவில்லை, நக நடிகைகளோடு கும்மாளம் அடித்து கொண்டிருக்கிறான். அசிங்கமானவன்.
ஊடகங்களை வைத்து அவன் தன்னை பிரபலப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆதவன் ஆதவ் அர்ஜுன் மூலம் பணத்தை கொடுத்து ஊடகங்கள்லாம் அவனை அப்படியே வா அப்படியே வரவேற்று அவனை புகழ்ந்து கொண்டிருக்கின்றான். அது ஒன்றுமே கிடையாது. நத்திங் எல்ஸ், நத்திங் நத்திங், ஒன்றுமே கிடையாது. எல்லாம் தற்குறிகள், சின்ன பசங்க தான் கத்தின்னு கிடக்குறானுங்க. தயவு செய்து நல்ல தீர்க்கமான முடிவை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் போங்கள். உங்களுக்கு தலைவர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் எத்தனை சீட்டுகள் கொடுக்கிறார்களோ அத்தனை சீட்டும் எம்எல்ஏவாக மாறும். நல்ல தீர்க்கமாக முடிவெடுங்கள். தயவு செய்து பிரேமலதா அம்மா அவர்களே, விஜயகாந்த் அவர்களே, தயவு செய்து நல்ல முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற குழு சேர்ந்து வெற்றி பெறுங்கள். இந்த முறை விஜய் கூட போனினால் நீங்களும் தோற்பீர்கள். அவன் எந்த அவனே எந்த தொகுதியில் நிற்க முடியாதுன்னு திணறிக் கொண்டிருக்கின்றான். உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். நீங்கள் முதிர்ச்சியான ஒரு அரசியல்வாதி. பல இடங்களில் பல பல தடவை போட்டிகளில் தே நின்றிருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் இந்த இடத்தில் போனால் வெற்றி கிட்டும் என்று. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து போங்கள், வெற்றி வாகை சூடுவீர்கள் என்பதை இந்த பதிவில் கூறிக்கொண்டு என் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.